நீ வாழ்க்கையில் முன்னேற இந்த ஐந்து விஷயங்கள் மட்டும் செய்யுங்கள். ஒன்று, உன் வாழ்க்கையில் இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது உன் இலக்கை மட்டும் கவனத்தில் வைத்துக் கொண்டு ஓடு. உன் பின்னால் யார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்து கொண்டு இருக்காதே. நான் திரும்பி பார்த்தால் உனக்கு பின்னால் இருந்தவன் உன்னை முந்திக் கொண்டு உனக்கு முன்னால் இருப்பான். நீ உனக்கான தோல்வியை உருவாக்கிக் கொள்ளாதே. இரண்டு, வாழும் இடம் முக்கியமல்ல, வாழும் விதமே முக்கியம். உன் வாழ்வு உனக்கு பிடித்தது போல் நீயே மாற்றிக்கொள். உன் வாழ்வை மாற்ற உன்னால் மட்டும்தான் முடியும். அதை செய்ய வேற யாராவது வருவார்களா என்று எதிர்பார்க்காதே. என்ன செய்தாலும் நம்மை யாரும் கவனிக்கப் போவதில்லையே என்றும் நம்மை யாரும் பாராட்டவில்லையே என்றும் கலங்காதே. மூன்று, உன் தகுதிகள் உயரும் போது நீ அனைவராலும் கவனிக்கப்படுவாய். அதுவரை பொறுத்திரு. நான்கு, எப்பொழுதும் உன் கடமையிலிருந்து விலகாமல் உழைத்துக் கொண்டே இரு. ஐந்து, சிலர் உங்கள் கூடவே இருந்து உங்கள் வளர்ச்சியை தடுப்பார்கள். சிலர் எங்கோ இருந்து கொண்டு உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவி செய்வார்கள். ஒவ்வொருவரிடம் பாடத்தை கற்றுக்கொண்டு வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டே இருங்கள். எங்கும் எதற்காகவும் தேங்கி நின்று விடாதீர்கள். வேலை செய்பவர்களுக்கு ஏற்படும் மன அழுத்தத்தை விட வேலை கிடைக்காதவர்களுக்கு ஏற்படும் மன அழுத்தம்தான் வலியே மிகவும் அதிகம். இந்த ஐந்து கருத்துக்களும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து, கமெண்ட் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.